நாடுகளை நாடுகள் காப்பாற்ற முனைகின்றன. மக்களுடைய கோரிக்கைகளை புறம் தள்ளிவிட்டு நாடுகள் தங்களுடைய சொந்த கருத்துக்களை திணிக்க முயல்வது போன்று இருப்பதாக குறிப்பிடுகிறீர்கள். நாளை இடம்பெறப்போகின்ற இந்த போராட்டம் எத்தகைய கோரிக்கையை முன்வைக்கிறது?
அதாவது நாங்கள் தொடர்ச்சியாக ஆரம்பத்திலிருந்து கேட்டது ஒரு சர்வதேச சுவாதீன விசாரணை, அதாவது நாடுகள் அற்ற ஒரு இண்டிபெண்டன்ட் நீதிபதிகளை கொன்ற ஒரு விசாரணை. அது ICC இருக்கலாம், சர்வதேச நீதிமன்றமாக இருக்கலாம், இல்லாவிட்டால் இலங்கைக்கான ஒரு தனிப்பட்ட நீதிமன்றமாக இருக்கலாம். அதாவது நாங்கள் எங்கள் கோரிக்கை வந்து ஒரு சர்வதேச சுவாதீன விசாரணை. அந்த சுவாதீன விசாரணை ஊடாகத்தான் தாயத்தில் நடைபெற்ற இனப்படுகொலையை நாங்கள் வெளிக்கொண்டு வரலாம். இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது, சில நாடுகள் ஆரம்ப காலத்தில் இலங்கை ரோம் சார்ட்டரில் கையெழுத்திட வேண்டும் என்றதை அழுத்தங்களை கொடுத்திருக்கின்றன. ஆகவே நாங்கள் இதையும் முன்னிறுத்த வேண்டும். அதாவது இலங்கை ரோம் சார்ட்டரில் கையெழுத்திட விட்டாலும் கூட சரி, இந்த பிரச்சனையை சர்வதேச நீதிமன்றத்துக்கோ இல்லாட்டி பொதுச்சபைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலைமை நாடுகளிடம் இருக்கின்றது. அதை ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகர் பரிந்துரை கூட செய்யலாம். அதாவது எங்கள் வேண்டுகோள் ரெண்டு பக்கத்தில், ஒன்று நாடுகள் மக்களை பாதுகாக்க வேண்டும், மக்களுக்குரிய அரசியலை நடத்த வேண்டும் என்பது ஒரு வேண்டுகோள். அடுத்தது உயர்ஸ்தானிகரிடம் அவரின் அறிக்கையின் போது அந்த அறிக்கையில் இலங்கைக்கான நீதி, அதாவது அக்கௌண்டபிலிட்டி, பொறுப்புக்கூறலுக்கான விடயத்தை பொதுச்சபைக்கு எடுத்து செல்ல வேண்டும். பொதுச்சபை ஊடாக பாதுகாப்பு சபைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அது ஊடாக ஒரு சர்வதேச இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட், அதாவது சர்வதேச விசாரணை, அதாவது கோர்ட்ஸ், அதாவது நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதையும், இல்லாவிட்டால் இலங்கைக்கான தனிப்பட்ட ஒரு நீதிமன்றத்தை உருவாக்கி அதில் சர்வதேச நீதிபதிகள், சர்வதேச ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட், அதாவது ஆய்வுக்குழுக்கள் இதை விசாரித்து அதை சரியான, அதாவது மக்களுக்குரிய நீதியை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அடிப்படை குறிக்கோள். அத்துடன் தமிழருக்கான அரசியல் தீர்வு, தமிழருக்கான அரசியல் தீர்வை தமிழ் மக்கள் தான் எடுத்து சொல்ல வேண்டும். அது நாடுகள் தீர்மானிக்கக்கூடாது. அதையும் வலியுறுத்தி நாங்கள் ஒரு ரெஃபரண்டத்தை நோக்கியும் எங்கள் கோரிக்கைகள் வலியுறுத்தி இருக்கும்.
நாங்கள் பிரான்சிலிருந்து இந்த நிகழ்வுக்காக அந்த ஏற்பாடுகளை மேற்கொள்கின்ற திருச்சோதி அவர்களுடன் உரையாடி பிரான்சில் எவ்வாறான ஏற்பாடுகள் இருக்கிறது என்பதை இதுவரை பார்த்திருந்தோம். அதே போலவே ஜெர்மனி, ஹாலண்ட், சுவிஸ், பெல்ஜியம் இவ்வாறு ஏனைய ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் பெருந்திரளான மக்கள் இந்த போராட்டங்களில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அது தொடர்பாக அந்தந்த பகுதிகளில் என்ன வேலைகள் நடைபெறுகின்றன, அவை எவ்வாறு இருக்கின்றன என்பதை இப்பொழுது பார்ப்போம்.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். சுவிஸ் தமிழ் அரசியல் துறை, தமிழ் இளையோர் அமைப்பு இணைந்து பல நம் இனத்தில் நடத்தப்பட்ட இனப்படுகொலைக்கு நீதியை பெற வேண்டும் என்று பல செயற்திட்டங்களை ஐநா சபைக்குள்ளேயும் சுவிஸ் நாட்டிலும் முன்னெடுக்கின்றன. அவர்களுடன் இணைந்து நானும் எனது பணியினை செய்ய இங்கு வந்துள்ளேன். அத்துடன் வருகின்ற திங்கட்கிழமை 4ஆம் தேதி நடைபெற இருக்கும் ஊர்வலத்தில் அன்பார்ந்த தமிழ் உறவுகள் அனைவரும் கலந்து கொண்டு நம் இனத்தில் நடத்தப்பட்ட இனப்படுகொலைக்கு நீதியை பெற வலு சேர்க்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கடந்த திங்கட்கிழமை வந்து ஐநா சபையின் 40வது மனித உரிமை கூட்டத்தொடர் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வேளையில் வந்து தமிழ் ஈழத்தில் ஸ்ரீலங்கா அரசின் திட்டமிட்டு நடத்தப்பட்ட இனப்படுகொலையின் சாட்சியங்கள் இங்கே பார்வைக்கு வைக்கப்பட்டு இங்கே வரும் பன்னாட்டு தலைவர்கள் முன்பாக வந்து நீதி கேட்டு இது 7வது ஆண்டு காலமாக இந்த இடத்துல நிற்கின்றோம். எனவே இங்கே பல சுற்றுலா பயணிகளும் மற்றும் வெளிநாட்டவர்கள் என்ன பெரிய அரசியல் பிரமுகர் வந்து பார்த்து செல்கிறோம். இந்த வேளையில் வந்து தற்சமயில் உள்ள சூழ்நிலையில் வந்து ஐநாவின் நிலப்பாடு கடந்த திங்கட்கிழமை தொடங்கி இன்றைக்கு 4வது நாள் நிலப்பாட்டில் வந்து ஒரு அதாவது வெளிநாட்டவர்கள் அரச தந்திருக்கின்ற அணுகுமுறையிலிருந்து தெரிய வருகின்றது வந்து ஸ்ரீலங்கா அரசுக்கு 2 வருட அவகாசம் கொடுப்பதாக தெரிய வருகின்றன. எது எப்படித்தான் இருந்தாலும் இன்றைய சூழ்நிலையில் வந்து தமிழர்கள் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் போராட வேண்டும், வீதியில் இறங்கி போராட வேண்டும். தாயகத்தில் எங்கள் மக்கள் வந்து தொடர்ச்சியாக அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். அதாவது போராட்டத்துக்கு பிள்ளையை கொடுத்த பெற்றோர் மகளாக இருந்தான, கணவனை கொடுத்த ஒட்டுமொத்தமாக மக்கள் காணியை விட கூறியும் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில் வருகிற திங்கட்கிழமை 4ஆம் தேதி மார்ச் 4ஆம் தேதி திங்கட்கிழமை மாபெரும் பேரணி வந்து இங்கே ஜெனீவாவில் இடம்பெற இருக்கின்றன. ஐரோப்பா தழுவிய ரீதியில் எமது உறவுகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த ஐநா சபையிடம் வந்து உரக்க குரல் கொடுப்பதற்காக எல்லோரும் வர இருக்கிறோம். இந்த காணொலியை பார்க்கும் அனைத்து மக்களும் நீங்களும் ஐரோப்பா நாட்டில் எங்கே இருந்தாலும் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும்.
சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் உப கட்டமைப்புகளில் ஒன்றான சுவிஸ் தமிழர் அரசியல் குழுவிலிருந்து நான் இங்கு வந்திருக்கின்றேன். அதாவது கடந்த 25ஆம் தேதியிலிருந்து இன்று வரை நாங்கள் இந்த ஐநாவுக்குள் சென்று வருகின்றோம். அதாவது எமது மக்களுக்கு அளிக்கப்பட்ட இன அழிப்பு சார்ந்து அங்கேயும் ஐநாவுக்கு உள்ளேயும் சுவிஸ் நாடு தழுவிய ரீதியில் நாங்கள் பல செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். அந்த வகையில் 40வது மனித உரிமை கூட்டத்தொடரின் கூட்டத்தொடருக்கு முன்னதாக நாங்கள் பல நாடுகளை சந்தித்திருந்தோம். அதன் பின்னரும் இந்த கூட்டத்தொடரின் போக்கில் பார்க்கும்போது இலங்கை, அதாவது இன அழிப்பு இலங்கை அரசுக்கு 2 வருடங்கள் இன்னும் காலக்கெடு கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கூடுதலாக உள்ளன. அந்த வகையில் நாம் எமது உறவுகளையும் எமது இன்னுயிர்களையும் இழந்த நாம் எமது மக்களுக்காக என்ன செய்ய போகின்றோம் என்ற கேள்வி இங்கே இருக்கின்றது. அந்த வகையில் தான் வருகின்ற மார்ச் மாதம் 4ஆம் தேதி ஐநா முன்றலில், அதாவது முருகதாசன் திடலில் ஒரு ஊர்வலம் இடம்பெற இருக்கின்றது. அந்த ஊர்வலமானது ஜெனீவா புகையிரத நிலையத்துக்கு அருகாமையில் உள்ள பூங்காவில் தொடங்கி இந்த ஐநா முன்றலில் உள்ள முருகதாசன் திடலுக்கு வந்தடைய உள்ளது. இந்த ஊர்வலத்துக்கு எமது உறவுகள், எமது உறவுகளை பலி கொடுத்த எமது உறவுகள் அனைவரும் ஒன்றிணைந்து எமது மக்களுக்கான நீதிக்கு பலி சேர்க்குமாறு அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
எங்களுடைய பலமே எங்களுக்கு தெரியாத வகையிலே நாங்கள் இருக்கின்றோம். நாங்கள் ஒரு ஆளுமை மிக்க ஒரு பலம் பொருந்திய இனமாக இந்த புலம்பெயர்ந்த தேசத்திலே இன்றைக்கு வளர்ந்து நிற்கின்றோம். எங்களுடைய இளையவர்கள் தொடக்கம் முதியவர்கள் வரைக்கும் நாங்கள் பொருளாதார ரீதி என்றாலும் சரி, கல்வி அதாவது அறிவியல் ரீதியிலும் நாங்கள் ஒரு வளர்ச்சி பெற்ற இனமாக தொடர்ந்தும் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சக்திகளை, இந்த எங்களுடைய பலத்தை நாங்கள் பாவிக்காமல் இருப்போமாக இருந்தால் இந்த உலக பந்திலே நாங்கள் ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு அடிமைப்பட்ட இனமாக வாழ வேண்டிய சூழ்நிலை வரும். ஆகவே இந்த ஐநா சாசன விதிமுறைகளுக்குள் நின்று கொண்டு இந்த உலக நீரோட்டத்திலே, இந்த உலக நிகழ்ச்சி நிரலிலே எப்படி நாங்கள் எங்கள் குரல்களை வெளிப்படுத்தினால், எப்படி நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தால் எங்களுக்கான நீதி கிடைக்கும், தார்மீகத்தின் அடிப்படையில் எமது போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய தேவை உள்ளது. ஆகவே என் அன்புக்குரிய மக்களே, எதிர்வரும் மார்ச் மாதம் 4ஆம் திகதி முருகதாசன் திடலிலே நாம் கடந்த காலங்களில் எப்படி எமது போராட்டத்தை ஒன்று திரண்டு மாபெரும் சக்தியாக முன்னெடுத்தோமோ அதே கோணத்திலே நாம் அலைகடலென திரண்டு இந்த மார்ச் மாதம் நடைபெற இருக்கின்ற இந்த பேரணியிலே ஐரோப்பா நாட்டிலே வாழுகின்ற அனைத்து மக்களும் உங்களுடைய தார்மீக கடமையை வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன்.
தாமதிக்கப்பட்ட நீதி மறக்கப்பட்ட நீதியாகிறது. அதே போல தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நீதிக்கான இந்த கால இழுத்தடிப்பானது அந்த மக்களுக்கு மறுக்கப்பட்ட நீதியாக மாறப்போகிறதா? ஐ.நா மனித உரிமை சபை குற்றவாளி கூண்டில் நிற்கப் போகிறதா? இவ்வாறான கேள்விகளோடு நாளை இடம்பெற இருக்கின்ற ஐ.நா மனித உரிமை சபைக்கு முன்பாக இடம்பெற இருக்கின்ற பேரணி தொடர்பான நேரஞ்சலை நீங்கள் IBC தமிழில் காணலாம். இத்துடன் நன்றி, வணக்கம்.